உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த அக்டோபர் மாசம் வந்தாச்சுங்க. இந்த அக்டோபர் மாசத்துல வசந்த காலம் இதுதான். மூன்று விதமான அதிர்ஷ்டங்கள் நம்மளை குபேரனாக்க போகிறது. என்ன? கஷ்டப்படுறேன் சார், காசே இல்லை, தொழில் விருத்தியே அமையலை, குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லைன்னு நினைக்கிறவங்கெல்லாம் இந்த பதிவை கண்டிப்பா பாருங்க. காரணம் என்னவென்றால், குரு பகவான் கடகத்துல உச்சங்க. குரு வந்தாச்சு, கடகத்துக்கு வந்து உச்சம் பெற்றாச்சு. குரு வந்துட்டா என்ன ஆகும்? காசு வந்துருச்சு, பணம் வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. அந்த குரு கடகத்திலிருந்து செவ்வாயை பார்க்கிறார் இந்த அக்டோபர் மாசம். இது ஒரு குருமங்கள யோகம்னு பேரு. குரு கடகத்துல இருக்கிறது குருச்சந்திர யோகம்னு பேரு. அப்ப செவ்வாயை பார்த்தா பணம் கொட்ட போது, நிறைய லேண்ட் வாங்க போறீங்க. எல்லா ராசிக்காரர்களும் நிறைய லேண்ட் வாங்க, வழக்குகள்லாம் முடிவு வரப்போகுது, வண்டி வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க, பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரப்போகுது. அடுத்து குரு சனியை பார்க்கிறார். நம்ம வக்கர சனின்னு பயந்துட்டு இருந்தோம்ல, அந்த வக்கர சனியை குரு பார்த்து மங்கள சனியா மாத்திட்டார். மிக பிரம்மாண்டமான மூன்று அதிர்ஷ்டங்கள் இந்த மாதம் நடக்க போகிறது. இந்த பதிவை முழுசா பாருங்க. பார்த்தீர்கள் என்றால் குரு பகவானுடைய அருளாலே உங்களுடைய கவலைகள் கண்டிப்பா தீரும். முழுசா பாருங்க. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி, இந்த மூன்று யோகம், இதெல்லாம் என்ன பலன்களை தரப்போகுது? கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே குரு ராசியில் உச்சமாக போகிறார். இது வரைக்கும் கடகராசிப்பட்ட கஷ்டமெல்லாம், ராம்ஜி சார் நீங்க தயவுசெய்து கடகராசிக்கு மட்டும் எதுவுமே சொல்லாதீங்க. கடகராசிக்காரர்கள் உங்களால் நிறைய புண்பட்டுட்டோம். மலேசியா போனால் கூட அங்கே இருக்கவங்க கூட சொல்கிறாங்க, ஹலோ நான் கடகராசி அப்படிங்கிறாங்க. சரிங்க, நான் என்ன பண்ணுறோம், அது என்ன நம்ம ஏதோ ஒரு குற்றச்செயல் செஞ்ச மாதிரியே ஹேண்டில் பண்ணுறாங்க. கடகராசிக்கு ஒரு காலத்தில் நேரம் சரியில்லாமல் போகிறது என்னமோ உண்மைதான். ஆனால் கடகராசிக்காரர்களுக்கு மட்டுமே பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போது அது அஷ்டம சனி, இப்போ சரியா போச்சு. இப்போ இந்த மூன்று அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்களை பற்றி பேசுகிறோம். ஒன்று, ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான். இந்த குரு பகவான் ராசியில் அமர்ந்து ஐந்து ஏழு ஒன்பதை பார்க்குறார். உங்களுக்கு தாங்க பிரதானம், பிரதானமாக உங்களை தான் பார்க்குறார். குரு ராசியில உட்காந்தாச்சு. குரு ராசியில உட்காந்தா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொன்னார் மேனியன் குரு பகவான் ராசியில் அமரும் பொழுது ராசியில வந்து உடல்ல இருக்கக்கூடிய வியாதிகள் எல்லாம் சரியாகிறது. அதிலும் சாதாரண குரு இல்லை, வீரபாண்டிய குரு, உச்சம் பெற்ற குரு உடம்புல உட்காந்துருக்கார். உடம்புல உட்காந்துருக்கும் போது மிகுந்த பவித்திரத்தை கொடுக்குற சில கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருந்தாலே நமக்கு வந்து தெய்வீகமாக நடக்கும் எல்லாமே.
அண்ணே நீங்கள் என் கூட இருங்கண்ணே போதும், மற்றதெல்லாம் ஒன்றும் வேணாம், உங்கள் கூட இருந்தால் தானே எனக்கு நல்லதாக நடக்குது அப்படிலாம் சொல்லுவோம். சில கேரக்டர் நம்ம கூட அது அது முகத்தை பார்த்தாலே நமக்கு அந்த காரியம் விளங்காது, அந்த மாதிரிலாம் நம்ம வச்சுருப்போம் இல்லையா? அந்த மாதிரி இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்குமே ஸ்தான பலன் ஒன்று இருக்குது, திருஷ்டி பலன் ஒன்று இருக்குது. ஸ்தான பலன்னா என்ன அப்படின்னா, அவர் எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அந்த இடத்தை தூய்மையாக வைத்திருப்பது ஸ்தான பலன். திருஷ்டி பலன்னா என்னன்னா, எதை பார்க்கிறாரோ அதை சரி செய்வது திருஷ்டி பலன். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஸ்தான பலன் என்ன பண்றாரு? ஸ்தான பலன் வந்து உட்கார்ந்து அந்த உடல்ல இருக்கக்கூடிய ரோகங்களை சரி பண்றாரு. கடகராசிக்கு ஆறு குடைவன் குரு பகவான், ஆறு குடைவன் மற்றும் ஒன்பது குடைவன் குரு பகவான் ராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்போ உடம்பை சரி பண்றார். உடல்ல இருக்கக்கூடிய காலையில் எந்திரிச்சா என்னன்னே தெரியல சார், எந்திரிச்ச உடனே ஒரே டயர்டா இருக்கு, இன்ஸ்டா பார்க்கணும் போலவே இருக்கு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா டயர்டாயிருது, அதுக்கப்புறம் வேலை மேலேயே மூளை போக மாட்டேங்குது போன்றவைகள் எல்லாம் எல்லாருடைய கம்ப்ளைண்ட்டும் அதுதான். இன்னைக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு பேர் இன்ஸ்டாக்கு அடிமையாக இருக்கான். அதுக்கு ஒரே ரீசன் என்ன அப்படின்னா, இட்டிவில் இந்த எமோஷன்ஸ். திடீர் திடீர்னு அவங்க காதலியை நினச்சிக்கிறான், திடீர் திடீர்னு வேலையை நினச்சிக்கிறான், இது மாதிரி எமோஷன்ஸ். இந்த ராசியில் குரு இருக்கும்போது வேகத்தை கொடுக்குறாரு. வேலையை பாரு, டைம் ஆகுது, சீக்கிரம் எந்திரிச்சு ஓடு, எந்திரிச்சு ஓடுங்கிற எண்ணத்தை கொடுக்கறது தான் அந்த குரு பகவானுடைய வேலை. இந்த குரு உடலில் அமர்ந்து இந்த போன்ற விஷயங்களை தருகிறார். அதே நேரத்தில் மனதில் இருக்கக்கூடிய அழுக்கள் எல்லாம் க்ளீன் பண்ணுறார். யாரோ ஒருத்தரை பற்றி நீங்கள் ஏதோ நினச்சிட்டீங்க, அப்போ உங்களுக்கே தெரியுது நீங்கள் தப்பாக தான் நினச்சிட்டீங்கன்னு. அப்போ நீங்கள் வந்து ச்சே இப்படி நினச்சிட்டோமே, அவன் நல்ல மனுஷன், அவனை போய் இப்படி நினச்சிட்டோமே போன்ற மாதிரி அந்த மாதிரி நீங்கள் நினச்சிக்கிறீங்க பார்த்தீங்களா? அது அது எல்லாமே வந்து இந்த குரு பகவான் தருகின்ற பலன். அது நீங்கள் அந்த எண்ணங்கள்லாம் சுத்தமாகிறது. இப்போ இந்த குரு ராசியில் அமர்ந்து ஐந்தாம் இடத்தை பார்க்கும் பொழுது புத்திரஸ்தானம். ஏற்கனவே ஒரு புத்திரகாரகன், அவர் உச்சம் பெறும்போது என்ன ஆகுது? புத்திர புத்திரஸ்தானம் வந்து ஓகே ஆகுது, புத்திரஸ்தானம். அப்போது ஐவிஎஃப் பண்ணுறேன், ஐயுஐ பண்ணுறேன் எல்லாம் சொல்கிறாங்க. ஐவிஎஃப் பண்ணுறது, ஐயுஐ பண்ணுறது, சிறப்பு சிகிச்சைகள் மேற்கொள்கிறது போன்றவர்களுக்கெல்லாம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தை பிறப்புக்கான வாய்ப்பு என்பது அமையும். ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் சார், எனக்குன்னு குழந்தையே ஓகே ஆக மாட்டேங்குது, அது என்னமோ தெரில, எனக்கு வந்து இந்த குழந்தை பிறப்பு வந்து தாமதிச்சுக்கிட்டே போகுது, அதுக்கு காரணமாக எனக்கு ஒன்றும் புரியல போன்றவர்கள்லாம் இந்த பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்களாக சரியாயிடும். நீங்கள் சரியான மருத்துவரை அணுகுவீர்கள். இப்பெல்லாம் ப்ளஸ் பண்ணும்போது கூட நான் எப்படி ப்ளஸ் பண்ணுறேன்னா, நீங்கள் கவலைப்படாதீர்கள், சரியான மருத்துவர் உங்களுக்கு கிடைப்பாருன்னு ப்ளஸ் பண்ண. நான் மருத்துவர் கிடைக்கிறதே இப்போ ஒரு பிளெஸ்ஸிங் மாதிரி ஆயிடுச்சு. யார் ஊருக்குள்ளே நல்ல டாக்டர்னே தெரிய மாட்டேங்குது. அப்போது இந்த அந்த ஐவிஎஃப் போன்றவைகளை இல்லாமல் சிறப்பு சிகிச்சைகள் சில பேருக்கு தேவைப்படுறவங்களுக்கு அது சக்ஸஸ் சக்ஸஸ் ரேட் அதிகமாகிடும். சில பேருக்கு அது தேவையே இல்லாமல் என்ன ஆகிடும்னா நேச்சுரலாகவே குழந்தை ஓகே ஆகிறதுக்கான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அடுத்ததாக ஐந்தாம் இடம் என்பது சொத்து. உங்களுக்கு நீண்ட நாளாக ஒரு சொத்து வராமல் இருக்கு, அந்த சொத்து வந்து வரணும், அதுக்காக பெரும்பாடு படுறீங்கன்னா அந்த சொத்து வருவதற்கான வழிகள் கிடைக்கும். மாமாவோடு சண்டை, ஐந்துன்னா மாமா, மாமாவோடு சண்டை அப்படின்னா அந்த மா அந்த சண்டையெல்லாம் சரியாகிறதுக்கான வழிகள். ஐந்து என்பது தெய்வ அனுகிரகம். தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, அந்த தெய்வ அனுகிரகம் கிடைப்பதற்கான வழிகள்.
அதே மாதிரி இந்த ஐந்தாம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ ஜென்ம தொடர்புன்னு சொல்லுவாங்க. ஏதோ முன்ஜென்ம சாபம், முன்ஜென்ம தொடர்பு போன்ற பிரச்சனைகள்லாம் இருந்தால் அதெல்லாம் சரியாகிறதுக்கான வழிகள். இந்த மாதிரி இது எல்லாமே உங்களுக்கு தரக்கூடியதெல்லாம் அற்புதமான அம்சங்களாக உங்களுக்கு இந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்தை தருகிறார். ஏன்னா இந்த ஐந்தாம் இடத்துல தான் செவ்வாய் இருக்கிறார். இந்த செவ்வாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா மங்கள செவ்வாய். உங்களுக்கு யோகாதிபதியே அவர் தான். இப்போ ஏற்கனவே நாலாம் இடத்து செவ்வாய் ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்று மங்கள செவ்வாயாக மாறிட்டார். யோகம் பிச்சுக்கிட்டு போக போகுது, யோகம் பிச்சுக்கிட்டு போக போகுது. அந்த நேரத்துல குரு பகவான் வந்து என்ன பண்றாருன்னா இன்னும் யோகத்தை அதிகப்படுத்துறார். மங்கள செவ்வாயை யார் பார்க்கிறா? குரு பகவான் பார்க்கிறார், யோகாதிபதியை பார்க்கிறார். இன்னும் டபுள் பூஸ்ட் ஆயிடும். அடுத்து வக்கர சனியை உங்களுக்கு வந்து ஏழு எட்டு கூடியவர் ஒன்பதாம் இடத்தில் வக்கரம் பெற்று இருக்கிறார். மனைவியுடனான சின்ன பூசல், கருத்து வேறுபாடு போன்றவற்றை குரு பகவான் பார்க்கும் பொழுது மனைவி கூட சேர்த்து வைக்கக்கூடிய அம்சங்கள், சில பேருக்கு காதல் சித்தியாகும், சில பேருக்கு வெளிநாட்டு பயணம் ஓகே ஆகும், சில பேர் மனைவியோட சிறந்த ஒரு கருத்து வேறுபாடுகள்லாம் இல்லாமல் திரும்ப மீண்டும் பழைய குடும்ப வாழ்க்கை அமையும் போன்ற நல்ல விஷயங்கள்லாம் ஏற்பட போகிறது. கடகராசிக்காரர்கள் உண்மையிலேயே நிஜத்தை சொன்னால் நீங்கள் தான் கலக்க போறீங்க. இந்த குரு சம்பந்தப்பட்ட இந்த மூன்று யோகங்களை பொறுத்த வரைக்கும் நண்பர்களே, மிக முக்கியமான மூன்று யோகங்களாகத்தான் இதை கருத வேண்டும். காரணம் என்னவென்றால் பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு பிரவேசம்தான் குரு பகவான் கடகத்திலே பிரவேசமாவது. குறிஞ்சி மலர் எப்படி பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை பூக்குமோ அந்த மாதிரி இந்த குரு பகவான் பன்னிரெண்டு வருடத்துக்கு ஒரு முறை எதுக்கு வராரு? கடகத்துக்கு வராரு. திரும்ப வர்றதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆகும். இந்த கடகத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். அதான் இதுல இருக்க பெரிய சிறப்பு. உச்சம் என்றாலும் ஆட்சி என்றாலும் ஒரு வித்தியாசம் இருக்கு நண்பர்களே. மீனத்திலோ தனுசிலோ குரு பகவான் இருந்து நன்மை செய்வதை விட கடகத்தில் இருந்தால் நூறு மடங்கு செய்வார். இப்போ நான் என் சொந்த வீட்டில் இருக்கேன்னு வச்சுக்கோங்க. இங்க வந்து நான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கேன். இந்த வீட்டில் நான் எடுக்கிறது தான் முடிவு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் தம்பி வினோத் வீட்டிற்கு செல்லும் பொழுது நான் ரொம்ப சந்தோஷமாக சந்தோஷத்தின் உச்சத்திற்கு செல்லுகிறேன், உச்சம் பெற்ற குருவாகிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்போ பலன்களை வாரி தருவேன். அப்போ உச்சம் என்பதுதான் ரொம்ப முக்கியம், ஆட்சியை விட உச்சம் முக்கியம். இப்போ அந்த உச்சம் பெற்ற குரு பகவான் ரெண்டு மூணு யோகங்களை கொண்டு வரார். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்துல நுட்பமா தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, கடகம்ங்கிறது சந்திரனோட வீடு, அங்க குரு உச்சம் அடைவதே ஒரு யோகம். என்னது? குரு சந்திர யோகம்னு பேரு. அப்ப கலைஞர்களுக்கு, கதையமைப்பாளர்களுக்கு ரொம்ப நல்ல நேரம். மனசை மனசை முதல்ல தைரியம் பண்றார். இந்த கடகத்துல குரு உச்சமாகும் போது மனசை தைரியம் பண்றார். அடுத்ததாக இந்த மனோரீதியான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கணும். பாதி பேர் இன்னைக்கு டிப்ரெஷன்ல தான் உட்காந்துருக்கான். இந்த டிப்ரெஷன் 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 அது எல்லாத்தையும் சரி, தோல்வி, ஒரு தோல்வி அடைஞ்சா ஃபெட்டப் ஆயிடுறது. அந்த ஃபெட்டப் எல்லாம் இது பண்றதெல்லாம் குரு பகவான் தான். இந்த குரு அடுத்து கடகத்தில் இருந்து ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தை தான் ஃபர்ஸ்ட் பார்க்கிறார். இது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம்னு பேர். எட்டாம் இடம் வந்து ஆயுள் பாவம். இனி இந்த வருடம் ஃபுல்லா யாருக்குமே இந்த தேவையில்லாத மரணங்கள் எதுவும் ஏற்படாம தடுக்க போறார். குரு பகவான் எட்டை பார்க்கும் பொழுது தாரித்ரியம் இல்லாமல், அதாவது வறுமை இல்லாம பண்ணிடுவார். குரு எட்டை பார்க்கும்போது எல்லாருக்கும் செல்வ வளத்தை அள்ளி கொடுப்பார். குரு தான் நண்பர்களே ஜோதிட சாஸ்திரத்துல ஃபைனான்ஸ் மினிஸ்டர் அவர் தான். அங்க இப்போ செவ்வாய் வந்திருக்கார் அக்டோபர் மாசத்துக்கு அப்புறம் விருச்சிகத்துல ஆட்சி பெறார். ஆட்சி பெற்ற செவ்வாயை உச்சம் பெற்ற குரு பார்த்தால் என்ன ஏற்படும்? குரு மங்கள யோகம் ஏற்படும். குரு மங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் ஏற்பட்டதுக்கு அப்புறம் அதே குரு மூன்றாவது ஒன்பதாம் பார்வையாக, ஏழாம் பார்வையாக மகரத்தை பார்க்கறது வேற விஷயம், ஒன்பதாம் பார்வையாக அடுத்த அதிர்ஷ்டம் என்ன சொல்றேன், சனீஸ்வரன் இப்போ மீனத்துல வக்கரம் பெற்று அமர்ந்திருக்கிறார். எல்லாருக்கும் தெரியும் சனி வக்கரத்தினால நிறைய கெட்ட பலன்கள், நிறைய நல்ல பலன்கள். அந்த வக்கரம் பெற்ற சனியை இந்த உச்ச குரு பார்த்து விடுவதால் சனி மங்கள சனியாக மாறிவிடுகிறார். எல்லாருக்கும் நிறைய நன்மைகளை தரப்போகிறார். இந்த மூன்று மிக முக்கியமான அதிர்ஷ்டங்களை உள்ளடக்கியதுதான் இந்த பதிவு. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கின்ற புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். எந்த பிரச்சனையா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் தீர்த்து தரேன்.
புனர்பூசம் நாலாவது பாதம், பூசம் ஆயில்யம் இந்த நட்சத்திரங்களே பிறந்த கடகராசி அன்பர்களே, கடகராசிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை விரயஸ்தானத்திலே குருபகவான் இருந்தார். விரயஸ்தானத்திலே குருபகவான் இருந்து நிறைய செலவுகள் ஆனது. எந்த காரியத்தை தொட்டாலும் அதிகமாக செலவுகள் செய்தால்தான் அந்த காரியம் நடக்கும் என்ற சூழ்நிலை இருந்தது. எவ்வளவோ ஸ்தலங்களுக்கு பிரார்த்தனைகள் செய்தீர்கள், அது நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. ஆனால் இப்பொழுது குருபகவான் உங்கள் ராசியிலே வருகிறார். ஆகவே இனிமேல் நீங்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனைகள் பலிக்கும் என்று உறுதியாக நம்பலாம். உங்கள் ராசியிலே குருபகவான் உச்சம் பெற்றிருப்பது உங்களுக்கு தொழில் நிமித்தமாக சரியான நேரத்தில் தூக்கம் வராது. ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவதுதான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இதுவரை உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்திலே குருபகவான் இருந்து இரண்டாம் இடத்திலே கேதுபகவான் இருந்தார். குடும்பத்திலே சலசலப்புகள் அதிகமாக இருந்தது. அந்த சலசலப்புகள் ஓரளவு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வரக்கூடிய வரனுக்கு குருபலம் இருந்தால் திருமணம் நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு குருபலம் இல்லாவிட்டாலும் வரக்கூடிய வரனுக்கு குருபலம் இருந்தால் நிச்சயமாக திருமணம் நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேதுபகவான் இருப்பது மற்றவர்களுடன் பேசும்போது மிகவும் எச்சரிக்கையாக பேச வேண்டும். தேவையற்ற வாதங்கள் செய்வதையும் தேவையில்லாமல் நீங்கள் பேசுவதையும் நீங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அவ்வாறு தேவையற்ற வார்த்தைகளை நீங்கள் பேசினால் அதன் மூலமாக சண்டை சச்சரவுகள் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்காக மறுபடியும் கோயிலுக்கு போக வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும்.
உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். குழந்தைகளுக்கு இருந்த ஆரோக்கிய குறைவுகளுக்கு நல்ல மருத்துவம் கிடைத்து நல்ல ஆரோக்கியத்தை அடைவார்கள், சந்தோஷத்தை அடைவார்கள். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ஆனால் மாணவர்கள் படிக்கும் போது மற்ற மாணவர்களுடன் சேர்ந்து படிக்காமல் தனியாக படிப்பதுதான் மிகவும் நல்லது. இந்த கடகராசியிலே பிறந்த மாணவர்கள் மற்றவருடன் சேர்ந்து படித்தால் அவர்கள் குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவார்கள். நீங்கள் தனியாக படித்தால் நிச்சயமாக நல்ல மதிப்பெண்களை பெற முடியும், குழப்பங்களை தவிர்க்க முடியும். மேலும் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்து உங்கள் ராசி குரு பார்வை குரு பகவான் வருகிறார். ஆகவே பரீட்சை பக்கத்தில் வரும்போது வெளியிடங்களில் உணவு அருந்துவதை தவிர்க்கப்பட வேண்டும். வீட்டில் செய்கின்ற உணவை மட்டுமே சாப்பிட வேண்டும். ஹாஸ்டலில் தங்கியிருப்பவர்கள் மற்ற மாணவர்களுடன் சேர்ந்து வெளியில சாப்பிடுவதை, விடுமுறை நாட்களை வெளியில சாப்பிடுவதை தவிர்க்கப்பட வேண்டும். ஹாஸ்டலில் மட்டுமே சாப்பிட வேண்டும். என்றால் வயிறு உபாதைகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. என்றால் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகுவான் இருப்பது வயிறு உபாதைகள் ஏற்படும். மேலும் உடல் உஷ்ணம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே காரமான பொருட்களையும் அஜீரணம் ஏற்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களையும் இந்த பரீட்சை வருவதற்கு முன்பாக சாப்பிடுவதை தவிர்த்து விடுவது நல்லது. இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். குடும்பத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் இனிமேல் குறையும். உங்கள் மனைவிக்கு அல்லது கணவனுக்கு, அதாவது பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு, இந்த ராசிக்காரர்கள் ஆணாக இருந்தால் மனைவிக்கு ஆரோக்கிய குறைவுக்காக நிறைய செலவுகள் செய்தீர்கள். இனிமேல் அந்த செலவினங்கள் குறையும் என்று முழுமையாக எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள் நிறைய பிரச்சனைகள் இருந்தது, அந்த பிரச்சனைகளும் ஓரளவு தீர்ந்துவிடும் என்று எதிர்பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். ஆகவே தந்தை ஸ்தானத்தை குரு பார்வையிடுவது மிகவும் சிறப்பானது. இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் குழந்தைகளாக இருந்தால் உங்கள் தந்தைமார்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும், காரிய தாமதங்கள் விலகும், அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த கடகராசியில் பிறந்தவர்கள் மத்தியம வயதில் இருப்பவர்களாக இருந்தால் உங்கள் தந்தைக்கு ஆரோக்கிய குறைவு, உடல் வலிகள், மூட்டு வலிகள் இருந்து அதற்கான மருத்துவ செலவுகள் ஆனது. ஆனால் இனிமேல் அந்த மருத்துவ செலவுகள் ஓரளவு குறையும் என்று எதிர்பார்க்கலாம். அவர்கள் நல்ல ஆரோக்கியத்தை அடைவார்கள். மேலும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்வையிடுவது தேவஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள், நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள். கடல் கடந்து செல்ல வேண்டிய அந்த சூழ்நிலைகள் கூட உருவாகும். அதிலும் நீங்கள் நன்மைகளை அடைவீர்கள். இந்த குருபான் உங்கள் ராசியிலே இருப்பதனால் தெய்வ காரியங்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள் உருவாகும். தலைமை தாங்கி நல்ல காரியங்களை செய்து அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை சனி பார்வையிட்டாலும் அந்த சனிக்கு குரு பார்வை இருப்பதனால் உங்களுடைய சகோதரர்களுக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். சகோதர வழியில் இருந்த பிரச்சனைகள் குறைந்து அவர்கள் உங்கள் மீது நட்பை பாராட்டுவார்கள். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் பார்வை இருந்து குரு அந்த சனியை பார்வையிடுவதனால் தொழில் போட்டியிலே நீங்கள் வெற்றி அடைவீர்கள். எப்படிப்பட்ட இன்டர்வியூ போனாலும் முதலில் தோல்வி ஏற்படும். ஆனால் இரண்டாவது மூன்றாவது இன்டர்வியூகளை நிச்சயமாக நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். எட்டாம் இடத்துல ராகுவான் இருந்து உங்கள் ராசியில குருவான் இருப்பது பிரயாணம் செய்யும் போது சிறிது எச்சரிக்கை தேவை. முக்கியமாக இரவு நேர பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. நீங்களே கார் அல்லது இரண்டு சக்கர வாகனங்களை ஓட்டிக்கொண்டு இரவு நேர பிரயாணங்கள் செய்தால் சிறு அளவில் குழப்பங்கள், சிறு அளவில் கால் இடறுதல், வலிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே குரு பார்வையிட்டதனால் பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் நீங்கிவிடும். புத்திசாலித்தனமாக எப்படி அதை தீர்க்க வேண்டும் என்று யோசித்து அதை தீர்த்து விடுவீர்கள். முக்கியமாக இதுவரை உங்களுக்கு தந்தை சிறிது எதிரியாக உங்களுக்கு இருந்தார். அந்த பிரச்சனைகளாம் நீங்கி தந்தை இனிமேல் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். தாயும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். குடும்பத்தில் இருந்த அத்தனை உறுப்பினர்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார்கள். தொழில்துறைய புதிய முயற்சிகளை செய்யலாம். மேலும் வெளி மாநிலங்களுக்கு வெளியிடங்களுக்கு செல்ல விரும்புபவர்களுக்கு அது கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். அதன் மூலமாக நன்மைகளை அடைவீர்கள். பிரைவேட் தொழில் பிரைவேட்டாக வேலை செய்பவர்களுக்கு உத்தியோக இட மாற்றம் உங்களுக்கு இருக்கிறது. அடுத்து நீங்கள் நன்மைகளை அடைவதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகுவான், இரண்டாம் இடத்துல கேதுவான் இருப்பது மட்டும்தே குறையாக இருக்கிறது. ஆகவே இதற்கெல்லாம் பரிகாரமாக ஒரு முறை பிள்ளையார் பட்டிக்கு சென்று பிள்ளையாரை வணங்குவது மிகவும் சிறப்பானது. அது உங்கள் நட்சத்திரத்திலே அல்லது சதுர்த்தியிலே வணங்கலாம். அடுத்து உங்கள் ஊருக்கு அருகிலே பெரிய பிரசித்தி பெற்ற காளியம்மன் கோயில் அல்லது அம்பாள் கோயில் இருந்தால் அந்த அம்பாளுக்கோ அல்லது காளியம்மனுக்கோ எலுமிச்சை மாலை போடுவது மிகவும் சிறப்பானது. அல்லது நூற்றி எட்டு எலுமிச்சை பழங்களை வாங்கி அங்கே வருபவர்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டும். அதன் மூலமாக ராகுவான் சாந்தி அடைவார், குளிர்ச்சி அடைவார். அதன் மூலமாக நீங்கள் நல்ல ஆரோக்கியத்தை பெறுவீர்கள். விபத்துக்கள் ஏதுமின்றி நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இந்த பரிகாரங்களின் மூலமாக சகலவிதம் நன்மைகளை பெறுவீர்கள் என்பது உறுதி. பொதுவாக குரு பகவான் தெய்வத்திற்கு சமமானவர். அதாவது மாதா பிதா குரு தெய்வம் என்று கூறுவார்கள். மாதா பிதாவுக்கு அடுத்தபடி குருதான் நமக்கு உற்ற துணையாக இருக்கக்கூடியவர். ஆக ஒவ்வொரு குரு பெயர்ச்சியும் நமக்கு நன்மைகளையோ தீமைகளையோ அந்தந்த ராசிக்கு ஏற்றபடி கொடுப்பார். ஆனால் பிரார்த்தனைகள் நிச்சயமாக வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த பிரார்த்தனைகள் என்னென்ன செய்யலாம் என்று ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லியிருக்கிறேன். மேலும் குரு பகவானுக்கு நான்கு ஸ்தலங்கள் மிக முக்கியமானவை. புத்திர பாக்கியத்திற்காக செல்ல வேண்டிய குருஸ்தலம் குருவாயூரப்பன் கோயில், கிருஷ்ண பகவானுடைய கோயில் குருவாயூரப்பன் கோயில்.
அடுத்தது படிப்புக்காக, நல்லாக படிக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் செய்ய செல்ல வேண்டிய கோயில் ஆலங்குடியில் இருக்கின்ற குருபகவான் கோயில். அடுத்து திருமணத்திற்காக நாம் செல்ல வேண்டிய குருபகவானுடைய கோயில் என்று பார்த்தால் தஞ்சாவூருக்கு அருகிலே திட்டை என்ற ஊர் இருக்கிறது. அங்கே குருபகவானுக்கு தனி சன்னதி இருக்கிறது. அது திருமணத்திற்கான ஏற்பாட்டை தருகின்ற அந்த குருபகவான் கோயில். அடுத்து தொழில்துறையில வெற்றி பெறுவதற்காக, தொழில்துறையில எத்தனையோ கோர்ட்டு விஷயங்கள் இருந்தாலும் அதற்கு வெற்றி பெறுவதற்காக நீங்கள் செல்ல வேண்டிய கோயில் திருச்செந்தூர் முருகன் கோயில். ஆக இந்த நான்கு கோயில்கள் உங்களுக்கு குருபகவானுக்கு அபிமான ஸ்தலங்களாக இருக்கிறது. மேலும் குருபகவானுடைய அபிமான ஸ்தலங்களில் ஒன்று உங்களுடைய குலதெய்வம். எந்த குலதெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த குலதெய்வத்தை வணங்கினாலும் தெய்வ அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அடுத்து குருவாக போற்றப்படுபவர் யார் என்றால் ஆசிரியர். உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர், தொழில் சொல்லிக் கொடுத்த ஆசிரியரோ அல்லது உங்களுக்கு படிப்பு சொல்லிக் கொடுத்த ஆசிரியரோ யாராவது ஒருவருக்கு, அல்லது வயதாகி அவர்கள் எல்லாரும் இறந்திருந்தால் ஏதாவது ஒரு ஆசிரியருக்கு வியாழக்கிழமை என்று வஸ்திரதானம் செய்ய வேண்டும். இந்த பரிகாரங்களின் மூலமாக குருவுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். பொதுவாக தனத்திற்கு காரகன் குரு, நல்ல வருமானத்திற்கு காரகன் குரு, தெய்வ அருளுக்கு காரகன் குரு. ஆகவே இந்த அருளெல்லாம் பெறுவதற்காக குருவை வணங்குவோம், போற்றுவோம். அதன் மூலமாக எல்லா நன்மைகளையும் பெறுவோம்.
கடகராசி. ஸோ கடகராசி தான் இப்போ இருக்கிறதுல ஜாக்பாட் ராசி. ஏன்னா குரு பகவான் வந்து இப்போ மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு தான் இந்த அறுபத்தி ரெண்டு நாள் வராரு. சரிங்களா? ஸோ கடகம் வந்து அவர் சொந்த வீடு வேற. ஸோ இந்த கடகராசிக்கு இப்போ எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்களா நடந்துட்டு வரும். ஓகேவா? இப்போ கடகராசிக்கு ரெண்டாவது வீட்டுல கேது இருக்காரு. அதனால பண கஷ்டங்கள்லாம் இருந்தாலும் இப்போ இன்னொன்னு குரு பகவான் வந்து அவரோட ஐந்தாம் பார்வையை விருச்சிக ராசியை பார்க்குறாரு. சரிங்களா? இப்போ இதனால என்ன நடக்கும்? நீங்க வந்து குடும்பத்துல வந்து மகிழ்ச்சி அதிகமாகும். முக்கியமா பசங்களோடைய நிறைய சின்ன சின்ன சண்டைகள் வந்து அதெல்லாம் தீர்ந்து இப்ப ரொம்ப இணக்கம் ஃபேமிலிக்குள்ள வரும். நீங்க குலதெய்வம் கோவில்களுக்கு அடிக்கடி போகிற மாதிரி அமையும். நீங்க அது போக போகவும் ரொம்ப நல்லதாகவும் இருக்கும். அதுல இருந்து உங்களுக்கு வந்து அடுத்து ஒன்பதாவது ஏழாவது பார்வையை உங்களுக்கு மகரத்தை பார்க்குறாரு. சரி, இப்ப மகரத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும்? நீங்க வந்து கல்யாணத்துக்கெல்லாம் யார் யாரு தயாரா இருக்கீங்களோ இப்ப பொண்ணு மாப்பிள்ளை இதை தேடுற படலம் வந்து தாராளமா பண்ணலாம். இந்த அறுபத்தி ரெண்டு நாள் நல்ல சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் முப்பது நாள் அக்டோபர் பதினெட்டுல இருந்து நவம்பர் பதினெட்டு வரைக்கும் ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க ஏற்கனவே பார்த்து அலையன்ஸ்லாம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, கல்யாணம் டேட்டு குறிக்கணும்னாலும் இந்த ஃபர்ஸ்ட் முப்பது நாள் உள்ள குறிச்சிங்கனாலே ரொம்ப ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும். வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே, இப்போ கல்யாணம், க குடும்பம் சூழ்நிலை, மேரேஜ் ஆனவங்களுக்கும் குடும்ப சூழ்நிலை நல்லாயிருக்கும், மேரேஜ் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கை கூடுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இதுல இருந்து உங்களுடைய ஒன்பதாவது வீட்டையும் பார்க்குறது. ஒன்பதாவது வீட்டை பார்க்கும்போது என்ன நடக்கும்? நீங்க உங்களை விட வயசுல பெரியவங்க இருக்கிறவங்க, அப்பா, பெரியப்பா, இல்ல கவர்மெண்ட்ல இருக்கிற பெரிய ஆபீசர்ஸ், இவங்க கிட்ட ஏதாவது ஒரு ஹெல்ப் வேணும், இல்ல ஏதோ ஒரு டாக்குமெண்ட்ஸ் ஏதோ ஒரு கவர்மெண்ட்ல எங்கேயோ மாட்டிக்கிச்சு, எனக்கு அது ஒன்றும் திரும்பி வரல, இப்போ ஏதோ பிஎஃப்க்குலாம் அப்ளை பண்ணேன் அது வரல, நான் டேக்ஸ் ரிட்டர்னுக்கு ஃபைல் பண்ணேன் எனக்கு டேக்ஸ் வரல, இப்போ இது எல்லாமே நீங்கள் திருப்பி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இன்னொன்று, அது கேட்கறது எல்லாமே நீங்கள் டாக்குமெண்டேஷனை வச்சு கேட்டிங்கன்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த பயிற்சி நடக்கும் போது இப்போ ஒரு ஒரு விஷயம் நடக்கும்னு இருக்கும், சரிங்களா? இப்போ இப்போ நான் வந்து பைக்கில் போனால் என்னால் அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போக முடியும்னு தெரியும். நான் தெளிவாக யோசிச்சு இந்த ரூட்ல தான் போகிறேன் அப்படின்ட்டு ரூட் முன்னாடியே தெரியும்னா ரொம்ப ஸ்மூத்தாக போகலாம். அந்த மாதிரி தான் இந்த விஷயம். இப்போ எனக்கு வந்து கவர்மெண்ட் மூலியமாகவோ இல்லை என்னோட வயசுல பெரியவங்க மூலமாகவோ ஹெல்ப் கிடைக்க ஒரு சாதகமான சூழ்நிலை வருது குரு பகவான் பார்க்கறதுனால. அதை எப்படி பயன்படுத்தணும்? ஒரு விஷயத்த நான் டாக்குமெண்டேஷனாக கேட்கும்போது மெயிலாகவோ, ஜஸ்ட் நேரில் போனேன் கேட்டேன் அவர் பண்ணுறேன்னாரு thanks சார்னு சொல்லிட்டு வந்தேன்றது இல்லாமல் ஒரு டாக்குமெண்டேஷன், சார் இன்னைக்கு இதை பேசணும், இதுக்கப்புறம் நான் இந்த நாள் வரேன், அந்த மாதிரி ஒரு டாக்குமெண்டேஷனை நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா அந்த விஷயம் கை கூட்டுறதுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இவங்க பெரியவங்க ஹெல்ப் பண்ண போகிறாங்கன்றது விதி. அதை அவங்ககிட்ட பேசிட்ட பிறகு டாக்குமெண்டேஷனாக நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறது மதி. ஸோ விதியும் மதியும் நீங்கள் ஒன்றா சேர்த்தீங்கன்னா நீங்கள் தான் பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ இது நான் இது இது கை கூடுறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, முடிஞ்ச அளவுக்கு எல்லோ கலர் ட்ரெஸ் போடுங்க, ஒயிட் கலர் ட்ரெஸ் போடுங்க. இது வந்து இது ரெண்டும் உங்களுக்கு ரொம்ப லக்கியாக இருக்கும். முக்கியமாக அடுத்த அறுபது அறுபத்தி ரெண்டு நாளைக்கு ரொம்ப லக்கியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அம்மன் கோவில்கள் போங்க. கோவில்களில் அபிஷேகத்துக்கு எவ்வளவு நீங்கள் ஸ்பான்சர் பண்ண முடியுமோ, பன்னீர் அபிஷேகம், பால் அபிஷேகம் எவ்வளவு ஸ்பான்சர் பண்ண முடியுமோ ஸ்பான்சர் பண்ணுங்க. மக்களுக்கு அன்னதானம் கொடுக்குறது இருந்தால் நீர் ஆகாரமாக கொடுங்க. கூல் ட்ரிங்க்ஸ் ஆகும் இல்லை பால் பாயாசம், அந்த மாதிரி நீர் ஆகாரமாக நீங்கள் தர தர உங்களுக்கு நீங்கள் என்ன வேண்டுங்களோ அந்த ஆகர்ஷணம் வந்து நடக்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ மெயினாக உங்களுக்கு வந்து குடும்பம் ஹாப்பியாக இருக்கும், உங்களுக்கு கல்யாணம் கை கூட ஜாஸ்தியாக இருக்கும். வெளியே இருந்து உங்களை விட பெரியவங்க கிட்ட ஏதாவது இப்போ இப்போ கல்யாணத்துக்கே பொண்ணு பார்க்க போறீங்கன்னா பெரியப்பா சித்தப்பாவெல்லாம் கூட கூட்டிட்டு போங்க. உங்களோட வயசுல பெரியவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றது ஹெல்ப் பண்ற ரேஷியோ வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏற்கனவே சனி பார்வை விலகிருச்சு, உங்களுக்கு குரு பார்வை உள்ள வருது. அதனால இப்ப குரு பார்வை வந்து உங்களுக்கு ஏற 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 நீங்க முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு ஆஹ் எவ்வளவு கோவில்கள் ஜாஸ்தியா போறீங்களோ, இல்ல நீங்க எப்பவுமே கூட ஏதாவது ஒரு குழந்தைய கூட வச்சுட்டு இருந்தாலோ, இல்ல நீங்க போற இடத்துல எல்லாம் ஒரு ஸ்வீட் கையில எடுத்துட்டு போயிட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாலும், நீங்க யாரையும் மீட் பண்ண போறீங்கனாலும் ஸ்வீட் எடுத்து போய் கையில கொடுத்துருந்தாலும் உங்களுக்கு அந்த நடக்கிற ரேஷியோ வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஏன்னா குருன்றது இனிப்பு, குருன்றது குழந்தைகள். ஸோ இது சார்ந்த நீங்க விஷயங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு சக்சஸ் அதிகமாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு.
மேலும் இந்த குரு நம்ம வந்து இந்த குரு அதிசார பயிற்சியில் என்னென்ன நடக்கும்ன்றது நம்ம பார்த்தோம். சரி, இதை இது ஒன்று என்ன என்ன தான் நடக்குதுன்னா, இப்போ குருன்றது ஒரு கிரகம், சரிங்களா? சாமி கிரகம். இப்போ நம்ம என்னெல்லாம் நம்பிக்கையாக சொல்கிறோம், இது நம்பிக்கை மட்டும் இல்லை, இது வந்து அறிவியல். நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா அந்த கிரகமே அப்படி தான் மூவ் ஆகிட்டு ஒரு வட்ட பாதையில் போயிட்டுருக்கு. அது சில டைம் முன்ன பின்ன போகும். அதை கணிச்சு தான் நம்ம ஜோதிட பலனாக சொல்கிறோம். இந்த அறுபத்தி ரெண்டு நாளைக்கு இது கொஞ்சம் முன்னாடி வருது. அது முன்னாடி வ சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக ட்ராவல் ஆகுறதுனால ஒரு மிதுன ராசியிலேருந்து ஒரு கடக ராசிக்கு மூவ் ஆகுது. அது மூவ் ஆகுறதுனால மற்ற ராசிக்கெல்லாம் எந்த மாதிரி தாக்கத்தை வரும், அந்த தாக்கத்தால் அந்தந்த ராசியில பிறந்தவங்களுக்கு என்னென்ன நடக்கும்னு சொல்கிறது தான் இந்த குரு அதிசார பயிற்சி. ஸோ இந்த அறுபத்தி ரெண்டு நாள்ன்றது ஒரு மேஜிக் மாதிரி. நிறைய கஷ்டத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது வந்து ஒரு மேஜிக் தருது. என்னன்னா மற்ற கிரகங்களை விட குருவுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, குருன்றது முழு சுப கிரகம் சொல்லுவாங்க, லைக் பியூரஸ்ட் கிரகம், சரிங்களா? பிரகஸ்பதினு சொல்லுவாங்க. இவர் தான் தேவர்களுக்கெல்லாம் குருவும் இவர் தான் சொல்லுவோம். சரி, இது வந்து பக்தி, தேவர்களுக்கு குரு, பிரகஸ்பதி, இதெல்லாம் பக்தி. சயின்ஸாவும் பார்த்தீங்கன்னா ஜூபிட்டர். இது வந்து இது இருக்கிற பிளானட்டுங்கள்லேயே சூரியனுக்கு அப்புறம் இது வந்து இதுதான் பெரிய பிளானட்னு சொல்லுவாங்க. இந்த பிளானட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்க உங்களுடைய எந்தெந்த வீட்டெல்லாம் அவர் பார்க்குறாரோ அதெல்லாம் பெருசாக்கிடுவார். இப்போ உங்களுக்கு பணம் வரலைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு எந்த அந்த தனஸ்தான வீட்டை பார்க்குறாருன்னா பணம் அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். கல்யாணம் நடக்கலைன்னு கஷ்டப்பட்டவங்களுக்குலாம் அந்த கிர அந்த உங்களோட ஏழாம் வீட்டை பார்க்கும்போது கல்யாணம் கை கூட ஆரம்பிச்சிடும். தொழிலில் எனக்கு வேலையில் ஒரே கஷ்டமாக இருக்குது, அங்கங்கே லே ஆஃப் போயிட்டுருக்கு, வேலை இருக்குமா இல்லையான்லாம் எனக்கு தெரியல, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன். ஆனால் இப்போ உங்களுடைய பத்தாம் வீடு, ஆறாம் வீடு, பத்தாம் வீடெல்லாம் பார்க்கும்போது உங்கள் வேலை, தொழில் இது எல்லாமே அமையும். குருன்றது ஃபுல் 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 சுபகிரகம். ஸோ அந்தந்த வீடு நம்ம கிளியராக சொல்லிட்டேன், இந்த உங்கள் ராசிக்கு எந்தெந்த வீட்டை பார்க்குதுன்னு, அதை இப்போ எந்தெந்த வீட்டெல்லாம் பார்க்குதோ அது எல்லாத்துலேயுமே நீங்கள் வந்து நல்லா டெவலப் ஆகும், சூப்பராக ஒர்க் ஆகும். ஆனால் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட்டு அப்படின்னா அப்படி இல்லை. குருவுக்கு இன்னொரு ஒரு விஷயமும் இருக்குது. என்ன சொன்னேன், எதை அவர் பார்க்குறாரோ அதை வந்து பெருசாக்கிடுவார். இப்போ உங்களுக்கு சில நோய்கள் இருக்குது, அந்த நோயில் இருக்கிற வீட்டை பார்க்குற, இப்போ ஆறாம் வீடுல உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, நோய் இருக்குது, அந்த வீட்டை பார்க்குறாருன்னா அந்த நோயை அவர் பெருசாக்கவும் வாய்ப்பு இருக்குது. எந்த கிரகமுமே முழுசாக கெட்டதும் இல்லை, எந்த கிரகமே முழுசாக நல்லதும் இல்லை. குரு வந்து மற்ற கிரகத்தை பார்க்கும்போது ரொம்ப நல்ல கிரகம், ஆனால் அவர் சிலதை பார்த்தாருன்னா பெருசாக்கிடுவார். ஸோ ஏதாவது சின்ன நோய்கள் வருது, ஏதாவது சின்ன உடம்பு முடியலன்னாலும் ஏன்னா குரு பார்க்குறாரு அதனால எல்லாமே சரியாயிடும்னு தயவு செஞ்சு உக்காந்துடாதீங்க. போயிட்டு டாக்டரை பாருங்கள், அது உங்களுக்கு சரியாகும். இப்போ இது வரைக்கும் நம்ம சொன்னது எல்லாமே பொது பலன், இது எல்லாமே நடக்கும். ஆனால் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு எனக்கு ஒன்றும் நிறைய விஷயம் தெரியணும், எனக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆனால் என் ஜாதகப்படி எனக்கு நிறைய விஷயம் தெரியணும், என் பிஸ்னஸ் என்ன பண்ணுறதுன்னு தெரியணும், என் கல்யாணத்தை பற்றி கேட்கணும் அப்படின்னா கீழே இருக்க என்னோட நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். தனிநபர் ஆலோசனை எடுத்து உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்டாக தரேன். நன்றி, வாழ்க வளமுடன்.